Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரு முட்டையை வச்சு தான் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய உள்ளி, அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இந்த மாதிரி சிம்பிளான ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். ஒரே மசாலா தான் அரைக்க போகிறோம். ஆனால் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா பாயில் பண்ண முட்டை, இன்னொன்று பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து பொடி மாஸ் மாதிரி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம வந்து மிக்சியில் அரைச்சா மட்டும் போதும், அப்படியே எடுத்து நம்ம வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து இதுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 சின்ன உள்ளி, அப்புறம் ஒரு 5-6 பல் வெள்ளைப்பூடு உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 7 முட்டை அதை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். இது எல்லாம் தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரிச்சு வச்சுருந்த வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன உள்ளி, இந்த ரெண்டையுமே ஃபஸ்ட்டு போட்டுக்கிடலாம். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம வந்து முட்டையில் வந்து நல்லா அரைச்சிட்டு இதை வந்து அப்ளை பண்ணி ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கொஞ்சமாக உப்பு போட்டுவிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. மிளகு வந்து கண்டிப்பாக வந்து முழுசாக போடுங்க. முழுசாக போடும்போது தான் அது வந்து ஒன்றும் பாதியுமாக அரைப்பட்டு அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் வந்து போடுறது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான். நீங்கள் நார்மல் வத்தல் பொடி போடுறதா இருந்தால் பாதி அளவுக்கு போட்டாலே போதும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. இப்போ எல்லாமே போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடுங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கும்போது தான் அந்த நம்ம வந்து முட்டை கூட வச்சு சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வந்து இருக்கும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து அவிச்ச முட்டை பண்ணுறதுக்காக மட்டும்தான் பண்ணியிருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா முட்டை வந்து மசாலா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நிறையாவே இருந்துச்சு. அதனால தான் இன்னொரு ரெசிபியை நான் வந்து அப்படியே வந்து பண்ணிட்டேன். இப்போ வந்து முட்டையில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய மசாலாவில் தான் நம்ம வந்து முட்டை பொடி மாஸ் வந்து பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மசாலா நம்ம வச்சுருந்த மசாலாவும் இதில் வந்து போட்டுடலாம். இது போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஒரு சிம்மிலே போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துடுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும். ஏன்னா வந்து வெள்ளைப்பூடு அப்புறம் உள்ளி எல்லாமே போட்டதுனால அந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். உப்பு எல்லாமே அதிலே இருக்கும். இப்போ வந்து ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கிடலாம். இதுக்கு வந்து ஒரு முட்டை போட்டால் நம்ம மசாலா வந்து தூக்கலாக இருக்கும். கூட எக்ஸ்ட்ராவாக இன்னொரு முட்டை போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒன்றுனா ஒன்று போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு கூட போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நம்ம நார்மலாக வந்து பொடி மாஸ்க்கு பண்ணுற மாதிரி நல்லா வந்து எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த முட்டை வந்து நல்லா வந்து வதங்கி உருந்து வரணும். லாஸ்ட்டாக மல்லிக்கீரை போட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம்.
இது பார்த்திங்கன்னா ரசம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மசாலா முட்டை வந்து பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து மசாலா எல்லாமே எடுத்து போட்டு வச்சுருப்போம். இப்போ ஒரு தோசைகள்ல பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருந்த அந்த மசாலா முட்டை எல்லாமே நம்ம வந்து மசாலா வந்து அடியில் வர மாதிரி நம்ம வந்து எல்லாமே போட்டுடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ரொம்ப தீயை வந்து கூட்டினா கருகுனா வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால தான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சுற்றி ஊற்றிக்கிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போடணும். இந்த மசாலா எல்லாமே அதிலே வந்து ஒட்டிக்கிடும், எதுவுமே பிரிஞ்சு போகாது. இப்போ எல்லாமே வந்து குக் ஆகிட்டு இப்போ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். இந்த முட்டை வந்து நம்ம வந்து தனியாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ரசத்துக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியுமே நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.